ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சும்மா ஈவினிங் ஒரு என்டர்டைன்மெண்ட். எல்லோரும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, உங்களுடைய சப்போர்ட்டிவ் இருக்கிறனால தான் நான் வந்து தொடர்ந்து வீடியோ ஏதாச்சும் ஒன்று போடணும் அப்படின்னு ஒரு இன்ட்ரெஸ்டிங், அவ்வளோதான். சரிங்களா? ஓகே, என்னென்னா எங்கள் தோட்டத்தில் வந்து ஒரு மட்டி கொலை போட்டிருக்கு பாருங்களேன். அது எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்களேன். பார்த்தீங்களா? ரொம்ப பெரிய இது எங்களோட கார்டன். செம்மையாக கொசு கடிக்குது சாயங்காலம் டைமில், ரொம்ப கொசு கடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா ஒரு நியூஸ் என்னென்னா, இந்த நகைக்கடன் தள்ளுபடி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. நிறைய பேர் 3 சவரன் வச்சா தள்ளுபடி ஆகும், 5 சவரன் வச்சா தள்ளுபடி ஆகும்னு சொல்கிறாங்க. ஆனால் எது உண்மைன்னு தெரில. சரிங்களா? தெரிந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.